ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஸ்ரீ முத்துக்காளி ஜோதிடம் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. இது மே ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சிக்கான ராசி பலன் மகர ராசிக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு வந்து தைரிய வீரிய விஜயஸ்தானம், அயனசயன போகஸ்தானம்னு சொல்லக்கூடிய மூன்று பன்னிரெண்டாம் இடங்களுக்கு உரியவர் குரு பகவான். அவர் இப்போது சுகஸ்தானம்னு சொல்லக்கூடிய நான்காம் இடத்திலிருந்து உங்களுடைய புத்திரஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்திற்கு பயிற்சியாகிறார். அது வந்து ரிஷப வீடு. இப்போ இதில் குரு பகவானுடைய பார்வைப்படுற இடங்கள்னு சொன்னோம்னா உங்களுக்கு ஒன்பதாம் இடம், பதினொன்றாம் இடம், உங்களுடைய ராசி மூன்றையுமே அவர் பார்க்குறார். ஸோ இதனால் என்ன பலாபலன்கள் கிடைக்க போகிறது அப்படின்னு பார்த்தா, ஏற்கனவே சனி பகவான் வந்து உங்களுடைய குடும்பஸ்தானத்தில் உட்கார்ந்துன்னு இருக்கார். தனவாக்கு குடும்பஸ்தானம்னு சொல்லக்கூடிய இரண்டாம் இடம். அப்போது அங்கேருந்து அவருடைய பார்வைப்படுற இடங்கள் வந்து உங்களுடைய சுகஸ்தானம், ஆயுள் ஸ்தானம், உங்களுடைய லாபஸ்தானம், இது மூணையுமே சனி பகவான் பார்த்துட்டு இருக்கார். ஸோ இப்போ என்ன ஆச்சுன்னா, எதிர்பாராத சில ஒரு அசம்பாவிதம் மாதிரி ஏதாவது ஒரு எதிர்பாராத வேண்டப்படாத நிகழ்ச்சிகள் நடக்கிறது, அதுக்கு உண்டான செலவினங்கள், கொஞ்சம் உடம்பை படுத்துறது, இந்த மாதிரி ஒரு சொத்து பத்து விஷயத்தில் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வருது, வண்டி வாகன விஷயங்களில், அப்புறம் உங்களுடைய உடல்நலக்குறைவு, இந்த மாதிரி ஒரு லாபங்கள் குறைவு, இந்த மாதிரியான ஒரு டல்லான பலன்களை தான் ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தீங்க. இப்போது இது மூலமாக உங்களுக்கு குரு பெயர்ச்சி வந்து ஒரு பெரிய ரிலீஃபை கொடுக்க போகிறதுனே சொல்லலாம். ஏன்னா அவருடைய பார்வை வந்து உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்க்குறார் குரு பகவான். அவர் உங்களுக்கு விரையாதிபதி, அவர் லாபஸ்தானத்தை பார்க்குறார். அதே நேரத்தில் உங்களுடைய ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடிய பாகியஸ்தானத்தை பார்க்குறார். அதாவது எந்த ஒரு ராசிக்குமே வந்து கேந்திரங்கள் வலுவாக இருக்காங்கிறத நம்ம பார்ப்போம். அதே மாதிரி திரிகோணங்கள் வலுவாக இருக்காங்கிறத நம்ம பார்ப்போம். இப்போ கோணங்களில் வந்து ஒரு சுபர் போய் உட்கார்றதுங்கிறது ரொம்ப நல்லது. இப்போ ஐந்தாம் இடத்திற்கு குரு வர்றது அவர் ஒரு மகோன்னதமான பலன்களை கொடுக்க போகிறது. மகோன்னதம்னு சொல்லிட்டு அப்படின்னா ரொம்ப ரொம்ப உங்களுடைய நீங்கள் இந்த பிறவி எடுத்ததுக்கு உங்களுடைய பயன் என்ன, உங்களுடைய கர்மா உங்களுக்கு என்ன கொடுக்க போகிறது, உங்களுடைய பூர்வ பாக்கியம் என்ன, அது எல்லா பலன்களையும் அறுவடை செய்யக்கூடிய காலம் இது. ரொம்ப இப்போ ஏற்கனவே ஒன்பதுல கேது போய் உட்கார்ந்துருக்கிறதுனால மனசுல ஒரு ஆன்மீக எண்ணங்கள் ஏற்கனவே ரொம்ப வலுவாக இருக்கும். பொதுவாகவே மகர ராசிக்காரர்கள் வந்து எப்படின்னா சனி பகவானுடைய ஆதிக்கமுடையவர்கள். அப்போ சனிங்கிறது யார்? அவர் அவர் எல்லாரும் பார்த்து பயப்படுறோம், பட் அவர் வந்து நீதிமான், நியாயம் என்ன, தர்மம் என்ன, தர்ம தேவதை. அவர் பாரபட்சமே பார்க்க மாட்டார். அவர் மகர கும்ப லக்னங்களுக்கு ராசிக்கு வந்து அதிபதியே அவர் தான். ஆனாலும் மகர கும்ப லக்னா லக்னாதிபதியாக இருந்தால் கூட அந்த ரெண்டு லக்னங்களுக்கு மட்டும் அவர் பாரபட்சம்லாம் காட்ட மாட்டார். நல்லதுன்னா நல்லது, கெடுதல்னா கெடுதல், நீ என்ன செஞ்சியோ அதுக்கு உண்டான பலன்.
ஸோ உங்களுடைய பூர்வ புண்ணியம் என்னவோ அதை நீங்கள் அறுவடை செய்யக்கூடிய காலம். எப்பயுமே நேர்மையாக நியாயமாக உழைக்கிறோம் அப்படின்னா அப்போ வந்து நம்ம சனி பெயர்ச்சி எங்கே இருந்தாலும் நம்ம அதை பற்றி பயப்பட வேண்டியதில்லை. இப்போது இந்த குரு பெயர்ச்சி காலத்தில் உங்களுக்கு வந்து ஒன்பதில் அவர் ட்ராவல் பண்ணும்போது உங்களுக்கு தகப்பனாருக்கு உடம்பு சௌரியமாகும். ஃபஸ்ட்டு விஷயம், அவருக்கு ஏதாவது வருத்தங்கள் இருந்தாலோ அவருக்கு வர வேண்டிய நல்ல விஷயங்கள் அழகாக நடக்கும். அதே மாதிரி உங்களுடைய பூர்வீகத்துக்கு வந்து நீங்கள் போக முடியாத நிலையில இருந்தாலோ, அங்கே போய் கோவில் பிரார்த்தனைகள் பண்ண முடியல, என்னால் என் குலதெய்வத்தோட டச்சே எனக்கு விட்டு போச்சு, என்னால் அங்கே ட்ராவல் பண்ணவே முடியல, இல்லை என் குலதெய்வமே தெரியாமல் இருந்தேன் இப்போ தான் கண்டுபிடிச்சேன், நான் அதுக்கு போய் ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே உங்களுடைய மன ஆசைகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய காலகட்டம். உடம்பும் மனசும் முதல்ல தெளிவாகும். மனசு முதல்ல தெளிவாகும் ஃபஸ்ட்டு குரு பார்வை படும்போது. ஏன்னா அவர் வந்து இயற்கை சுபகிரகம், குரு பார்க்க கோடி புண்ணியம், கோடி தோஷ நிவர்த்தி. அவர் பார்க்கும்போது என்ன ஆகும், உங்களுடைய எண்ண ஓட்டம் தெளிவாகும். அப்போது அது தெளிவாக இருந்தாலே நம்மளுடைய ஆக்டிவிட்டீஸ் வந்து ஒழுங்காயிடும். ஸோ இப்போ வந்து ஏதாவது ஒரு தவறான வழியில் போயிட்டு இருந்தவங்க கூட இப்போ நேர்மையான பாதைக்கு திரும்புவாங்க. இப்போ நான் வந்து ஏதோ ஒரு குறுக்கு வழியில் போய் சம்பாதிக்கிறேன்னு யோசிச்சவனுக்கு கூட இப்போ வேண்டாம், இது தப்பான பாதை அப்படின்னு தன்னைத்தானே கரெக்ட் பண்ணிக்கக்கூடிய காலகட்டம் இது. ஸோ இப்போ மகர ராசிக்காரர்களுக்கு இது வந்து நிறைய லாபங்களை கொடுக்கும். இப்போ தொழில் வகையில் இது நாள் வர நிறைய சிக்கல் இருந்தது, என்னால் ஃபர்தராக எதுவுமே பொருள் ஈட்ட முடியல அப்படின்ற டல்லான இதில் இருந்தவங்க கூட இப்போ நல்ல லாபங்களை பெறக்கூடிய காலகட்டம் இது. அதனால இப்போது கிடைக்கிற லாபத்தை வந்து நீங்கள் நல்ல ஒரு முதலீடாக மாற்றுறது வந்து புத்திசாலித்தனம். ஏன்னா அது வந்து அடுத்து விரயமாக அடுத்த இதிலே விரயமாக போகக்கூடிய நேரம் வரும். அப்போ நம்ம வந்து அதை பிளாக் பண்ணிக்கலாம். ஸோ நல்ல ஒரு முதலீடுகளாக அதை திருப்பிக்கக்கூடியது வந்து புத்திசாலித்தனம். மற்றபடி மகர ராசிக்கு நீங்கள் தைரியமாக நிற்கலாம். இதுவரை இருந்த பிரச்சனை எல்லாமே வந்து விலகி இருக்கக்கூடிய காலகட்டம் இது. ஹெல்த்துமே ரொம்ப நல்லா இம்ப்ரூவ் ஆகும். அதாவது வாகனத்தில் பிரயாணம் பண்ணுறவங்க மட்டும் கொஞ்சம் கவனமாக அந்த லேட் நைட்டு ட்ராவல் பண்ணுறது, லாங் டிஸ்டன்ஸ் அதெல்லாம் மட்டும் கொஞ்சம் பார்த்து பண்ணணும். ஏன்னா சனியோடைய பார்வை இன்னும் உங்களோட எட்டாவது இடத்த அவர் பார்த்துன்னு தான் இருக்கார். அதனால் எதிர்பாராத விஷயங்கள் வந்து நடக்கக்கூடாது அப்படிங்கிறப்போ நம்ம வந்து அதை வந்து ஒரு ப்ரிகாஷியஸாக கொஞ்சம் அப்ரோச் பண்ணிக்கிறது நல்லது. மற்றபடி இது ஒரு பொன்னான காலகட்டம், இதை நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க.